இப்போ ப்ரிப்பரேஷனில் மேல் சைடு, அதாவது ஆண்கள் தரப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் ஆக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதே ப்ரீ மெரிட்டல் கவுன்சிலிங் வந்து ரெண்டு பேருக்குமே காமன் தான். இந்த கவுன்சிலிங்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தீவிரமாக அலசி ஆராய போகிறோம். இது வந்து அவங்களுடைய நம்பிக்கை குறைபாடாக இருக்கலாம், இல்லை ஒரு பதட்டமாக இருக்கலாம், ஆன்சைட்டியாக இருக்கலாம், டிப்ரெஷனாக இருக்கலாம். இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பேச போகிறோம். நிறையா விஷயங்கள் இருக்குது. அதுக்கு மாஸ்டர்பேஷன் சரியா தப்பா, ஆண்மை குறைவுக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட போகிறோம். இந்த மாதிரியான ஒரு அந்தரங்கமான பிரச்சனைகள் கூட நிறையா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நமக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறது வந்து அந்த ஈஸியான தீர்வு, சொல்யூஷன் அப்படிங்கிறது அந்த ஆலோசனையில் அருமையாக கிடைச்சிரும். இது மட்டும் கிடையாது, அவங்களுடைய உடல் பரிசோதனை அது பண்ண போகிறோம். அடுத்து ஒபிசிட்டி. இந்த ஒபிசிட்டி வந்து ரொம்பவே நேரடியாக வந்து விந்தணுனுடைய உற்பத்தியை பாதிக்கும். எப்படி அப்படின்னா, அது வந்து ஹார்மோன் லெவலில் நிறையா ஈஸ்ட்ரஜன் வந்து கூட்டி இந்த மாதிரியான விஷயங்கள்னால விந்தணு பாதிப்பு ஏற்படுறது, ஆண்மை குறைவு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். ஸோ நம்ம வந்து இந்த ஒபிசிட்டியை வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கான அட்வைசஸ் கொடுக்க போகிறோம். என்ன செய்ய, எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, எப்படி வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆலோசனைகள் சொல்ல போகிறோம். அவங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் மருத்துவ உதவியும் செய்ய போகிறோம். ஹார்மோன் பரிசோதனைகள். இந்த ஹார்மோன் பரிசோதனைகளில் நம்ம வந்து ஆண்மை குறைவுக்கான ஏதாவது கூறுபாடுகள் இருக்கா, அது மட்டும் இல்லை விந்தணு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக நம்ம வந்து ஏற்கனவே அடுத்து வந்து நம்ம விந்தணு பரிசோதனைகள் பண்ண போகிறோம். அதில் ஏதாவது குறைகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இந்த ஆண்மை குறைவு சம்பந்தமாக ஏதாவது ஹார்மோனில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணி நம்ம அதுக்கு தீர்வு காண போகிறோம். விந்தணு பரிசோதனை வந்து பண்ண போகிறோம். இப்போ சொன்ன உடனே நீங்கள் எல்லாருமே இப்போ தேவையா அப்படின்னு தோணலாம். பட் வந்து அதையும் பரிசோதனை பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் ஏதாவது வந்து குறைகள் இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணிக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக முழு தகுதி அடைந்து உள்ளே போகலாம். அடுத்து வந்து பிளட் டெஸ்ட்டு. இந்த பிளட் டெஸ்ட்டில் வந்து நம்ம முக்கியமாக டயபெட்டிஸ் அண்ட் தைராய்டு இந்த ரெண்டையும் பார்க்க போகிறோம். டயபெட்டிஸ் வந்து திரும்ப அதே மாதிரி நேரடியாக விந்தணு ப்ராப்ளத்துக்கு காரணமாக இருக்கும். டயபெட்டிஸ்ங்கிறது தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இது வந்து விந்தணு உற்பத்தியையும் பாதிக்கும், அதனுடைய தரத்தையும் பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்கள உணர வைக்க போகிறோம். அந்த டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். தைராய்டு ப்ராப்ளமும் நேரடியாக இந்த விந்தணு பாதிப்பு ஏற்படுத்தும், அதையும் நம்ம சரி பண்ண போகிறோம். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து சரி பண்ண வேண்டிய விஷயங்கள். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவங்க ஏதாவது டிசீசஸுக்கு வந்து கிரானிக் ரொம்ப நாள் பட்டு மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, அது விந்தணு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மருந்துகளாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து சொல்லி அட்வைஸ் பண்ணி அவங்கள வந்து அதை நிறுத்த சொல்ல போகிறோம், அல்லது மாற்றி கொடுக்க போகிறோம். இதெல்லாம் நடக்க போகுது. இதை தாண்டி வந்து ஃபீமேல்ஸுக்கு, லேடிஸுக்கு தேவைப்படுற மாதிரியான வேக்சினேஷன்ஸ் வந்து ரொம்ப தேவைப்படாது. இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸுக்கு மட்டும் ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் தேவைப்படும், அதை மட்டும் எடுத்துக்கிடணும். மற்றபடி மீதி எல்லாமே நம்ம சொன்ன விஷயங்கள் தான். இவ்வளவையும் பண்ணிட்டு நம்ம வந்து தகுதி பெற்று லைசன்ஸ்டாக போனோம் அப்படின்னா ஜம்முன்னு ஜாலியாக நீ ராஜாடா அப்படின்னு வந்து நாங்களே சொல்லி அனுப்பிவிடுவோம். நீங்களும் ராஜாவாக உணருவீங்க.